அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு மூன்றே மாதங்களில் தேர்வு. இரண்டு வருடங்களின் முன் இறந்தவரின் சடலம் இன்று தோண்டி எடுப்பு. யாழ் நகரப்பகுதியில் புத்தாண்டின் போது அடாவடியில் ஈடுபட்ட வன்முறை குழு கைது. கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு. இது போன்ற செய்திகளை சற்று ஆழமாக பார்ப்போமாக. இது போன்ற செய்திகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்பு தொடர்பவராகவும் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு மூன்றே மாதங்களில் தீர்வு. வடமாகாண பிரதி பிரதம செயலாளர் தெரிவிப்பு. முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு வெறும் மூன்று மாதங்களில் தீர்வு வழங்கப்படும் என்று வடமாகாண பிரதி பிரதம செயலாளர் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே வன்னி மாவட்டத்தில் நீண்ட காலமாக நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைசா துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வடக்கில் சில மாவட்டங்களில் ஆசிரியர்கள் அளவுக்கு அதிகமாக உள்ளனர். இன்னும் சில மாவட்டங்களில் ஆசிரியர்கள் இல்லை. வன்னியில் மிக முக்கியமான பாடங்களாக கணித பிரிவு, உயிரியல் பிரிவு கூட வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. ஆனால் யாழ்ப்பாணம் கணித பிரிவு ஆசிரியர்கள் அறுபத்தி மூன்று பேர் மேலதிகமாக இருக்கின்றனர் என்று தரவுகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் மேலதிகமாக உள்ள குறித்த கணித பிரிவைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று ஆசிரியர்களையும் ஏனைய நான்கு மாவட்டங்களில் உள்ள ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு நியமி நியமிக்காமைக்கான காரணம் என்ன? யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் காணப்படுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்கள் மற்றும் மேலதிகமாக உள்ள ஆசிரியர்களின் தரவுகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் குற்றச்சாட்டு தொடர்பில் வடமாகாண கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் வே ஆயக்குலன் கருத்து தெரிவிக்கையில், புதிய ஆசிரியர் நியமனங்களை வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களுக்கே வழங்கி வருகின்றோம். எனினும் முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்டங்களில் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னர் ஆசிரியர் நியமனங்களை பெற்ற யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் வெளிமாவட்ட சேவைக்காலமான எட்டு வருடங்கள் முடிவுற்றவுடன் ஆசிரியர்கள் தமது இடங்களுக்கு இடமாற்றம் கோரி செல்கின்றனர். இதனால் தான் யாழ்ப்பாணத்தில் ஆசிரியர்களின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்றது. இருப்பினும் வன்னி மாவட்டத்தில் காணப்படுகின்ற ஆசிரியர் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது புதிதாக ஆசிரியர் இடமாற்றம் கோரப்படுகின்ற போதும் இடமாற்றம் கோருகின்ற குறித்த ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்கள் மேல் நிரப்பப்படாமல் இரு மா இடமாற்றங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாதென வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கின்றார்.
இந்த உத்தரவை த வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். விரைவில் இந்த பிரச்சினை சீரமைக்கப்படும் என்றார். இரண்டு வருடங்களுக்கு முன் இறந்தவரின் சடலம் இன்று தோண்டி எடுப்பு. வழக்கில் தொடர்புடையவர் வழக்கில் தொடர்புடையவர் என்பதால் நீதிமன்றம் உத்தரவு. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்த உயிரிழந்தவரின் சடலத்தை மீள தோண்டி எடுத்து உடற்கூற்று பரிசோதனை நடத்துமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இயேசுதாசன் ரஞ்சிதகுமார் வயது நாற்பது என்ற மேற்படி நபர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் மன்னார் இலிப்பை கடவை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்துள்ளார். இதன் பின்னர் நவாலி பகுதியில் வசித்து வந்த அவர் யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் இரண்டு வருடங்களின் முன்னர் அவர் உயிரிழந்தார். அவரது சட அவரது சடலம் யாழ் சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் சோமக்காலையில் அடக்கம் செய்யப்பட்டது. விபத்து தொடர்பான அவருடைய வழக்கு மன்னார் மாவட்ட நீதிமன்றில் நிலுவையில் இருந்துள்ளது. வழக்கன்று நிலுவையில் உள்ள போது அவர் வழக்கோடு தொடர் வழக்கோடு தொடர்புடையவர் உயிரிழந்ததை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்ற பின்னரே சடலத்தை அடக்கம் செய்ய வேண்டும். ஆனால் வழக்கு இறுதியாக அழைக்கப்படும் வரை அவர் உயிரிழந்த விடயம் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்படவில்லை. இறுதித் தவணையின் போது வழக்குடன் தொடர்புடையவர் உயிரிழந்து விட்டார் என்ற விடயம் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. எனவே உரிய நீதிமன்ற நடவடிக்கைகளில் பின்பற்றப்படாததைத் தொடர்ந்து சடலத்தை புதைத்த இடம் மல்லாகம் நீதிமன்றத்தின் நியாய ஆதிக்க எல்லைக்கு உட்பட்டதென்பதால் அது குறித்து மல்லாகம் நீதிமன்றத்துக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டது. இதை அடுத்து மல்லாகம் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அமைய அந்த நபரின் சடலம் இன்று தோண்டி எடுக்கப்பட்டு உடற்பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனைக்கு அனுப்பப்பட உள்ளது. மல்லாகம் நீதிமன்ற நீதவான், சட்ட மருத்துவ அதிகாரி, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினரின் முன்னிலையில் இன்று சடலம் மீள தோண்டி எடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் நகரப் பகுதியில் புத்தாண்டின் போது அடாவடியில் ஈடுபட்ட வன்முறை குழு கைது. யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் புத்தாண்டு தினத்தன்று அடாவடி நடவடிக்கையில் ஈடுபட்ட வன்முறை குழு ஒன்று கைது செய்யப்பட்டுள்ளது. அந்த குழுவில் இருந்து இரண்டு ஓட்டோக்களும் மீட்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு தினத்தன்று அதிகாலை வேளையில் அந்த குழு இளைஞர்கள் அந்த அந்த குழு இளைஞர் இருவரை கொடூரமாக தாக்கும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அத்துடன் யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் அமைந்துள்ள தனியார் பேருந்து தரிப்பிடத்திலும் அந்த குழு அட்டகாசம் புரிந்துள்ளது. இதையடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே அரியாலை மற்றும் பொம்மைவெளி பகுதியைச் சேர்ந்த நான்கு பேர் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு துறையினரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இது தொடர்பில் விரைந்து செயற்படுமாறு பிரதி போலீஸ் மா அதிப அதிபர் காளிங்க ஏசிங்கவின் கவனத்துக்கு கொண்டு வந்ததைத் தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலர் தலைமறைவாகியுள்ள நிலையில் நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.